நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு நாள் ஒரு எறும்பு பார்த்தீங்கன்னா தரையில் மெல்ல மெல்ல ஊர்ந்து போய்கிட்டே இருக்குது. அப்போது பூரான் அதன் அருகே வருது. வந்து, நண்பா, நான் வருவதை கூட கவனிக்காமல எங்கே இவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. எறும்பு சொல்லுது, நண்பா, நான் உன்னை கவனிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னால் என்னோட கடமையை நான் சரிவர செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. பூரான் கேட்குது, அப்படி என்ன முக்கியமான கடமை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு எறும்பு சொல்லுது, மழைக்காலத்தில் எனக்கு தேவையான உணவெல்லாம் நான் வெயில் காலத்திலே தேடி சென்று சேமித்து வைப்பது என்னோட கடமை. உன்னுடன் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னால் என் கடமையை எப்படி நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எறும்பு வேகமாக நடந்து போயிடுது. பூரானுக்கு எறும்பு மேலே ஒரு கோபம், எப்படியாச்சும் அந்த எறும்பை வந்து நம்ம மட்டம் தட்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் அந்த எறும்பு வரும் வழியில் அந்த பூரான் நின்றுக்கிட்டு இருந்து கேட்குது, எறும்பு நண்பா, உன்னுடைய கடமையை நீ சரிவர செய்வதால் மட்டுமே நீ வந்து வல்லவனாக மாற முடியாது. உன்னால் என்னை போல் வேகமாக ஊர்ந்து வர முடியுமா? அப்படி நீ என்னை விட வேகமாக வந்துட்ட அப்படின்னு சொன்னால் நீ வல்லவனை நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூரான் கேட்குது. அதுக்கு வந்து எறும்பு சொல்லுது, மிக அமைதியாக சொல்லுது, பூரானே, உன்னளவுக்கு வேகமாக என்னால் ஊர்ந்து வர முடியாது, அந்த தைரியத்தில் நீ பேசுகிறாயா? ஆனால் நான் செய்யும் சில காரியங்களை உன்னால் செய்ய முடியாது, அதனால் யார் வலிவன் என்ற பரீட்சையெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் எறும்பு சொல்லுது. பூரானும் அப்படி என்ன சாகசத்தை நீ செஞ்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. எறும்பு வந்து பூரானை ஒரு தண்ணி தொட்டில் மேலே உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க சொல்லிட்டு கரையின் அருகில் இருக்கும் ஒரு சின்ன துரும்பில் ஏறி தண்ணீரில் விழுகுது. அப்படி விழும்போது தண்ணியில் இருக்கக்கூடிய ஒரு சிறும்பு துரும்பை பிடிச்சிக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீரில் மிதக்குது. பூரான் அப்போது தான் தனது தவறை வந்து உணர்ந்தது. அதுக்கப்புறம் பூரான் போயிட்டு எறும்புக்கிட்ட மன்னிப்பு கேட்குது. அதுலேருந்து சிறந்த நண்பர்களாக இருந்துக்கிட்டு வராங்க. எல்லார்கிட்டையும் எல்லா திறமையும் இருக்காது. சில நண்பர்கள் வல்லமைப்படுத்தவர்களாக இருப்பாங்க, சில நண்பர்கள் கொஞ்சம் வல்லமை இல்லாதவர்களாக இருப்பாங்க. நம்மள சில பேர் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை வச்சுட்டு மற்றவங்களை வந்து மட்டம் தட்டி பேசுகிறத ஒரு மிகப்பெரிய பழக்கமாக வச்சுருப்பாங்க. அதனால் எல்லாருக்குள்ளாரையும் திறமை இருக்குது, அது தேவைப்படும் போது அவங்கவுங்க நிரூபணம் செய்வாங்க. அதனால் யாரையும் குறை சொல்லி பழி சொல்லி சொல்லி பேச வேண்டாம் அப்படின்றத இதன் மூலியமாக சொல்லிக்கிறேன். அடுத்ததாக எஸ்பிஐயில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. நேற்றே நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதில் ஆல்ரெடி ஒரு கொடுத்த ஃபோன் நம்பரு சின்ன தவறு, அதை சரி பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அது எப்படி பண்ணணுன்றதை நான் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க நான் அந்த வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணலைன்னா அந்த போஸ்டெலாம் டெலீட் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு உண்டான அமௌண்ட்டும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் யாரெல்லாம் அந்த பழைய ஃபோன் நம்பர் போட்டிங்களோ அதை நீங்கள் கரெக்டாக போயிட்டு சரி பண்ணி போட்டுருங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த Eduquest அப்படின்னு ஒரு கோர்ஸ் வந்து எஸ்பிஓவில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நிறைய நபர்கள். அதில் பழைய ரேட் அப்படின்னு சொன்னால் ஃபைவ் ட்ரிபிள் நைன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆகஸ்ட்டு ஒன்றாந்தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதில் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் யாராச்சும் பண்ணணும்னு விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்றாந்தேதிக்கு முன்னாடி பண்ணால் அந்த செவன் ஹண்ட்ரட் கம்மியாகும், அதுக்கு மேலே போனால் செவன் ஹண்ட்ரட் அதிகமாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விருப்பம் உள்ளவங்க அதை சரியான முறையில் பயன்படுத்திங்க. ஃபோன் நம்பரை மாற்றாதவங்க கண்டிப்பாக எல்லோரும் மாற்றிருங்க. உங்களுடைய டவுன்லைன் மக்களுக்கு யாராச்சும் தெரியாமல் இருந்துச்சுன்னா இந்த செய்தியை கண்டிப்பாக கொண்டு போய் சேருங்க அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.